பிப்ரவரி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்றி முப்பத்தி ஏழில் எழுத்தாளர் மீனாட்சி பாலகணேஷின் மொழிபெயர்ப்பு கட்டுரை கிருஷ்ணா. ஸ்ரீ அரவிந்தரின் ஸ்பிரிச்சுவல் சானட்ஸ் எனும் எட்டு கவிதைகளில் இது எட்டாவதாகும். இது ஒரு மொழிபெயர்ப்பு கட்டுரை. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். ஒரு வழியாக இந்த கொடூரமான இனிய பிரபஞ்சத்தில் ஆத்மாவின் பிறப்பின் காரணத்தை அறிந்து கொண்டேன். பூமியின் தணியாத வேட்கை கொண்ட இதயத்தை அறிந்த நான் அவள் ஸ்வர்க்கத்தையும் கடந்து கிருஷ்ணனின் பாதங்களை விழைவதனை அறிவேன். அழிவற்ற அக்கண்களின் அழகை நான் கண்டுள்ளேன். காதலனின் ஆவல் பொங்கி ததும்பும் குழலோசையையும் கேட்டுள்ளேன். எறப்பட்ட பரவசத்தின் வியப்பையும் துயரத்தையும் எப்போதுமே பேசாமல் இருக்கும் என் இதயத்தில் உணர்ந்தேன். அந்த இசை பக்கத்தில் நெருங்கி நெருங்கி வருகிறது. வினோதமான ஆனந்த உணர்ச்சியால் வாழ்க்கை நடுக்குறுகிறது. தலைவனின் தொடுதலையும் அணைப்பையும் எதிர்நோக்கி இயற்கை அனைத்துமே பரந்த வசீகரிக்கும் தயக்கத்தில். இந்த பொழுதிற்காகவே கடந்த காலங்கள் வாழ்ந்திருந்தன. இறுதியாக என்னில் நிறைந்து இவ்வுலகம் துடிக்கின்றது. கிருஷ்ணன் அவனை பற்றி பாடாத இந்திய கவிஞன் இல்லை, வியக்காத மனிதன் இல்லை. ஸ்ரீ அரவிந்தரும் இந்த உலகமே அடைய துடிக்கும், சொந்தம் கொண்டாடும் அந்த ஒருவனை தம் கண்ணோட்டத்தில் பார்க்கிறார். இந்த உலகினில் பிறப்பெடுத்ததே அந்த கிருஷ்ணனை கொண்டாட அடைய என்கிறார். கிருஷ்ணனின் குழலோசை சிலருக்கு எல்லையற்ற ஆனந்தத்தையும் மிகையான தாபத்தையும் உண்டு பண்ணுகிறது. அவனுக்காகவே அனைத்தும் நடத்தப்படுகிறது. அனைவரும் உயிர் வாழ்கிறோம். அவனை தேடி தேடி அலைகிறோம். இந்திரா பார்த்தசாரதி அவர்கள் தாம் எழுதிய அருமையான நூல் கிருஷ்ணா கிருஷ்ணாவில் கூறுவார், கோகுலத்து மக்கள் சுவையற்ற வாழ்வை வாழ்ந்து கொண்டிருந்தனர். மாடுகளை பராமரித்தல், மேய்த்தல், பால் கறத்தல், தயிர், வெண்ணெய் முதலியனவற்றை விற்றல் என சக்கர சுழற்சியான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் சுவையை, ரசனையை, களிப்பை, எதிர்பார்ப்பை கொண்டு வந்தது கிருஷ்ணனின் வரவு என்பார். எத்தனை உண்மை! முதலில் எம் பி பண்டிட் கூறுவதை பார்ப்போம். பின் அழகானதொரு நூலிலிருந்து அதை இயற்றிய கவிஞரின் கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறேன். சுவர்க்கத்தையும் கடந்து கிருஷ்ணனின் பாதங்களை விழைவது. சுவர்க்கத்தின் வசீகரிப்பு என்பது உலகில் நாம் உணரக்கூடிய இன்ப நுகர்வுகளுக்கு இணையானது எனலாம். விண்ணுலகின் கவர்ச்சிகள் பெரிதாகவும் வெளிப்படையாகவும் நம்மை எவ்வாறு கட்டி போடுகின்றன என நாம் அறிய முடிவதில்லை. ஆனாலும் கூட அவை சிறு தடைகளை ஏற்படுத்தி சிறிய முன்வினை பயன் ஒன்று நம்மை நமது பயணத்தின் இறுதி இலக்கை அடைய விடாமல் தடுக்கிறது. ஏனெனில் அலுப்பூட்டும் உலக இன்பங்களுக்கும் வலிகளுக்கும் பின்னால், சுவர்க்கத்தின் வெறியூட்டுகிற கிளர்ச்சிகளின் பின்னால் உலகங்களின் பெரிய கடவுள் தன் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கிறான்.
அனைவருக்கும் அடைக்கலம் கொடுக்கும் அவனது அடிகளிலிருந்து இருப்பின் உவகையான தாரைகள் ஊற்றெடுக்கின்றன. அங்கு உன் உள்ளம் நிறைகின்றது. அங்கு இந்த பூமி உனது ஆனந்த பரவசத்தை நிறைவு செய்கிறது என்கிறார் எம் பி பண்டிட். வினோதமான ஆனந்த உணர்ச்சியால் வாழ்க்கை நடுக்குறுகிறது. உலகாயுதமான வாழ்க்கை தரும் நடுக்கங்கள் பொறுக்க இயலாதவை. அவை பயத்தில் நிலை கொண்டு நம்மை கலக்கமுறச் செய்து உறுதியை குலைக்கின்றன. நமது சிறிய ஊரான விருப்பங்கள், எதிர்பார்ப்புகள், மறுதளித்தல்கள் ஆகியன திரும்ப திரும்ப அச்சுறுத்தப்படுகின்றன. நாமும் நடுங்குகிறோம். ஆனால் வித்தியாசமான நடுக்கம் ஒன்றுண்டு. கடவுள்கள் நம் அருகினில் வரும்போது அவர்களுடைய விரைவான குதிரைகளின் பாய்ச்சல் நம்மிடம் அவர்களின் தொலைதூர சக்தியையும் ஆனந்தத்தையும் நிரப்புகின்றன. நமது கலக்கமுற்ற நிலை இந்த புதிய நிலைக்கு நம்மை நிலைப்படுத்திக் கொள்ள தவிக்கிறது. நமது மனமும் உள்ளமும் முன்னம் அறியாத தெய்வீக களிப்பில் துள்ளுகின்றன. இப்போது வாழ்க்கை உயரிய வாழ்க்கையை அடைய தயாராகின்றது. எம் பி பண்டிட். இந்த பொழுதுக்காகவே கடந்த காலங்கள் வாழ்ந்திருந்தன. வாழ்க்கை என்பது ஒழுங்குமுறைக்குட்பட்டது. ஒவ்வொரு நடப்புக்கும் ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் ஒரு பொருள் உண்டு. நம்மால் அதனை அறிந்து அவ்வவற்றுடன் பொருத்தி பார்க்க முடிந்தால் ஆன்மாவிற்கும் குறிக்கோள் உண்டு. ஆகவே அனைத்தும் இணைந்து அதனை நிறைவு செய்யும். திசை மாற்றங்களும் தோல்விகளும் கூட அவற்றின் வழியில் இந்த முடிவிற்கு நம்மை செலுத்தும். பூர்த்தியாகும் தருணம் நெருங்கும் தருவாயில் எவ்வாறு கடந்த காலத்தின் நிகழ்வுகள் அனைத்தும் இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட தருணத்திற்கு வழிவகுத்துள்ளன என்பதனை காண இயலும். எம் பி பண்டிட். கிருஷ்ணன் எனும் அன்பனின் தொழுதலுக்காக வாழ்க்கை காத்து கொண்டிருக்கிறது. அதாவது ஒவ்வொரு பிறவியும் காத்து கொண்டிருக்கிறது. அவனது இசையோ அல்லது குறும்பு விளையாட்டோ அவனை பற்றிய பாடலோ கதையோ ஏதாவது ஒன்று நம்மை தொட்டு சென்றிருக்கும் அல்லவா? அதுவே போதும் அவனை அறிய, உணர, உரிமை கொள்ள அல்லது அவனுக்கு உடமையாக. இதனைத்தான் நாம் அத்தனை அடியார்களின் வாழ்விலும் கண்டிருக்கிறோம். ஸ்ரீ கிருஷ்ண கர்ணாமிர்தம் எனும் நூலை இயற்றிய லீலா சுகர் எனும் பில்வமங்களர் இளமையில் சிந்தாமணி எனும் மங்கையிடம் ஆழ்ந்த காதல் வசப்பட்டிருந்தார். அவள் அவரிடம், நீர் இலக்கியம் இலக்கணம் அனைத்திலும் மிக தேர்ச்சி பெற்றவர். ஆனால் என்னிடம் வைத்துள்ள பிரேமையில் ஆயிரத்தில் ஒரு பங்கு அந்த கிருஷ்ணனிடம் வைத்தால் கூட போதுமே, உன் வாழ்க்கையின் பொருளை உணர்ந்து பலனை அடைய என்கிறாள். அப்போது மனம் மாறியவர்தான் ஸ்ரீ கிருஷ்ண கர்ணாமிர்தத்தை எழுதுகிறார். மிக மிக அழகான ஸ்லோகங்கள் சிலவற்றை கூறி இத்தொடரை நிறைவு செய்கிறேன்.
குழந்தை கிருஷ்ணன் ஆயர்பாடியில் தொட்டிலில் தூங்கிக் கொண்டிருக்கிறான். அவ்வாறு அன்னை நினைத்து கொண்டிருக்கிறாள். பக்கத்தில் அன்னை யசோதையும் சிறிது கண்ணயர்ந்திருக்கிறாள். திடீரென்று கிருஷ்ணன் யாரையெல்லாமோ தடபுடலாக வரவேற்கிறான். பெரிய மகாராஜா போன்று குழந்தையான அவன் உபச்சரிப்பது ஆச்சரியப்பட வைக்கிறது. சம்புவே, வருக வருக, தங்கள் வரவு நல்வரவாகட்டும். இங்கே வந்து உட்காருங்கள். பிரம்மாவே வாருங்கள், இப்படி என் இடது பக்கத்தில் உட்காரலாமே. கிரௌஞ்சமலையை அழித்தவனே சுப்பிரமணியனே சௌக்கியமா? தேவேந்திரனே, உம்மை கண்டு நீண்ட நாட்கள் ஆகிவிட்டனவே என தூக்கத்தில், ஆம் உறக்கத்தில் தான் கிருஷ்ணன் பேசுகிறானாம். இதை கேட்ட யசோதை, குழந்தாய், தூக்கத்தில் என்ன பிதற்றிக் கொண்டிருக்கிறாய்? பேசாமல் தூங்கு என்று அதட்டுகிறாளாம். இந்த அதட்டல் நம்மை காக்கட்டும் என்கிறார் லீலா சுகர். சம்போ ஸ்வாகத மாஸ்யதாமித இதோ வாமேன பத்மாசன கிரௌஞ்சாரே குச்சலம் சுகம் சூரபதே வித்தேச்சனோ திருச்சயசே இத்தம் ஸ்வப்னகதஸ்ய கைடப ஜிதஹ் ஸ்ருத்வா யசோதா கிரக கிம் கிம் பாலக ஜல்பசசீதி ரச்சிதம் தூதூ கிருதம் பாதுநக. சம்புவே, வந்திங்கே அமருக. மலரையனே, இடம் பக்கம் அமருகவே. வெம்பொறை வென்ற வேலா, நன்றோ நீ கண்டு நாளாயிற்றன்றோ அமரர் கோவே என கனவிலே கண்ணன் கூற கேட்டாள் யசோதை. இமை மூடி கண்வளராய் பிதற்றாதே குழந்தாய் என்பாள். இந்த அதட்டல் நம்மை காக்கட்டும். சிறிது சிந்தித்தால் விளங்கும். தாய் குழந்தையை அதட்டுகிறாள். தன் தூக்கம் கலைந்ததாலா? அவன் விழித்து கொண்டு பேசுவதாலா? இல்லவே இல்லை. அவளுடைய சிந்தை முழுவதும் தன் குழந்தை நன்கு உறங்க வேண்டும் என்பதே. அதற்கான இடையூறு எங்கிருந்து வந்தாலும் அவனே செய்து கொண்டாலும் அதனை கண்டிக்கும் உரிமை அவளுக்கு உண்டு. அந்த பிரபஞ்ச தாய் என்பதுதான் அனைவரையும் காப்பது. அது கிருஷ்ணனுக்காக எழுந்தது, அனைவருக்கும் பொதுவானது. தெருவில் காணும் காட்சி காண்பவரை மெய்மறக்க வைக்கின்றது. இடைப்பெண் ஒருத்தி இடையொசிய தெருவில் தயிர், பால் இவற்றை கூடையில் நிரப்பிக்கொண்டு விற்கச் செல்கின்றாள். வியாபாரத்தில் கருத்தில்லை. அவளுடைய எண்ணமெல்லாம் அந்த மாதவனின், மணிவண்ணனின், கிருஷ்ணனின் திருவடிகளில் பதிந்து இருக்கிறது. நேற்று அவளுடைய குடிலில் புகுந்து கோபாலன் தயிர் வெண்ணெய் திருடி தின்றானாம். அந்த நினைப்பில் தயிரோ தயிர், தயிர் வாங்கலையோ, பால் வெண்ணெய் வேணுமோ என்று கூவ மறந்து கோவிந்தா, தாமோதரா, மாதவா என கூவுகிறாளாம். விக்ரேது காமாகில கோப கன்யா முராரி பாதார்பித சித்த விருத்திக தத்யாதிகம் மோகவச்சா தவோச்சத் கோவிந்த தாமோதர மாதவேதி. கண்ணன் திருவடியில் தன் கருத்தினை தான் நிறுத்தி வெண்ணெய் பாலனவே விற்க நினைப்பின்றி இடைப்பெண்ணுறுத்தி மாதவா தாமோதரா கோவிந்தா என கூவி கண்ணனையே விலை பேசி விற்பாள் போல் அலைகின்றாள்.
நமது காரியங்கள் அனைத்துமே சில தருணங்களில் அந்த பரமாத்மாவோடு இணையும் செயற்கையின் வசப்பட்டு அது தொடர்பான நிகழ்ச்சிகளை செய்வதாக அமைகின்றன. சமீபத்தில் அழகான பாடல் ஒன்றினை கிருஷ்ணனை பற்றிய நூலின் தொடர்பாக கேட்க நேர்ந்தது. பல நண்பர்களுக்கும் அனுப்பி மகிழ்ந்தேன். இங்கும் அதன் இணைப்பை கொடுத்துள்ளேன். இதைவிட நுட்பமாக அவனை பற்றி, அவனுடைய சர்வ வியாபகம் பற்றி யாராலும் கூற முடியுமா என்று தெரியவில்லை. ஸ்ரீ அரவிந்தரின் சானத்தின் தமிழ் கவிதை வடிவம், இசை வடிவம் என இதனை எண்ணுகிறேன். எங்கே துவங்கி எதிலோ முடிவதாக நாம் எண்ணும் பலவும் ஒன்றோடொன்று அழகாக பிணைந்தவை. இவையே நம்முடைய வாழ்க்கை தேடலில் சுவையூட்டி வருகின்றன. சிறிது தெரிந்தும் பெரிது தெரியாமலும் நாம் அந்த அவனை அதனை தேடித்தான் வாழ்க்கை முழுவதும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இது சிந்திப்பதற்குரியது, நிறைந்தது. பார்வை நூல்கள்: இறப்பற்ற ரோஜா, எம் பி பண்டிட், கிருஷ்ணா கிருஷ்ணா, இந்திரா பார்த்தசாரதி, ஸ்ரீ கிருஷ்ண கர்ணாமிர்தம், லீலா சுகர் என்ற பில்வ மங்களர். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். எழுத்தாளர் மீனாட்சி பாலகணேஷ் ஒரு சிறு முன்னுரை. அறிவியலில் முனைவர் பிஹெச்டி பட்டம் பெற்ற எழுத்தாளர் மீனாட்சி பாலகணேஷ் அடிப்படையில் நுண்ணுயிரியல் விஞ்ஞானியாக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். தமிழ் மீது கொண்ட அதீத ஆர்வத்தால் பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தை ஆய்வு செய்து மற்றுமொரு முனைவர் பட்டத்தை பெற்றார். நிறைய கட்டுரைகளை குவிகம், வல்லமை, சொல்வனம், தமிழ் ஹிந்து, தாரகை, பதாகை, திண்ணை, பிரதிலிபி இணையதளங்களில் எழுதி வருவதுடன் அவ்வப்போது கட்டுரைகள், சிறுகதைகள், குறுநாவல், நாவல் முதலியனவற்றையும் கல்கி, மங்கையர் மலர், தமிழ்மணி, கலைமகள், அமுதசுரபி, ஓம் சக்தி பத்திரிகைகளில் எழுதி வருகிறார். தாகூரின் சில நாடகங்களை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். டால்ஸ்டாயின் ஒரு குறுநாவல் மொழிபெயர்ப்பாக சொல்வனத்தில் வெளிவந்து தற்சமயம் குவிகம் பதிப்பகத்தாரால் புத்தகமாக வெளியிடப்பட்டுள்ளது.